Praise Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நாம் இந்த வாரங்களில் ஒரு சிலதான தொடர்ச்சியான வார்த்தைகளை, சம்பந்தப்பட்ட வார்த்தைகளையே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே விதத்தில் இன்றைய வார்த்தையில் வேதாகமும் இயேசு கிறிஸ்துவும் எது முக்கியம் அப்படிங்கிற ஒரு பார்வையை நாம் பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, நீங்களும் நானும் இன்று கையில் வைத்திருக்கிற வேதாகமம் பல முறை மாற்றப்பட்டு மாற்றி அமைக்கப்பட்டு நம்முடைய கரத்தில் இருக்கிற வேதாகமம். இது எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும்? நிறைய வருஷம் மாறி இருக்கிறது, மொழிபெயர்ப்புகள் மாறி இருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிற அர்த்தங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்று மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பல நிலைகளில் பல வரலாறுகளை இந்த வேதாகமம் சுமந்து வருகிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற பெரிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வேதாகமத்தின் அடிப்படையில் பல்வேறு கோர்களில் மனிதர்கள் பலவிதமாக வாழ்க்கையை வாழ்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் வேதாகமம் சொல்லப்படுகிறபடியே நாம் வாழ வேண்டுமா, இல்லை வேதாகமம் நமக்கு வாழ்கிறதற்கான சில கோட்பாடுகளை குறித்து அதனை கொண்டு வாழும் அடித்தளமாக இருக்கிறதா என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே இந்த வேதாகமத்துக்கும் இயேசு கிறிஸ்துக்குமான இணைப்பும் அதன் வழியாக நமக்கு இருக்கிற தொடர்பும் நன்றாக தெரியும். பைபிளை சிலர் பார்த்தீங்கன்னா பேய்க்கு பயந்து தலைமாட்டில் வச்சு தூங்குவாங்க, அதனால பேய் வராமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல வசனங்களை இயேசுவின் ரத்தம் செய்யணும்னு ஒட்டி வச்சிருப்பாங்க, அதனால வராமல் இருக்கும்னு நம்புறீங்களா? ஏன் அது இதுக்கெல்லாம் தாண்டி அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பயங்களும் பிசாசின் கிரியைகளும் ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அப்படியானால் வேதாகமும் வசனமும் எழுதி வைக்கிறனாலேயோ தலைமாட்டில் வச்சு தூங்குறனாலேயோ பேயை ஓட்ட முடியாது என்பது நமக்கு எப்படி தெரிந்திருக்கிறதோ, அதே போல ஒரு விஷயம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். வேதாகமத்தில் இருக்கிற வார்த்தைகள் வெறுமன வார்த்தைகளாக இருந்து அந்த வார்த்தைகளை நீங்கள் அப்படியே பார்க்கிற பொழுது அது ஒரு நாளும் உங்களுக்கும் வேலை செய்யாது, மற்றவர்களுக்கும் அது வேலை செய்யாது. அப்படியானால் அந்த வேதாகமத்தின் வார்த்தைகள் வேலை செய்ய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த மனநிலைகளில் என்ன மாதிரியான எண்ணங்களை கொண்டு எதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரோ, யாருக்காக அதை பயன்படுத்தி இருக்கிறாரோ அதனுடைய வெளிப்பாடுகளை நீங்கள் நன்றாக புரிந்திருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் வேதாகமத்தை கொண்டு வெற்றி வாழ்க்கை செய்ய முடியும். இல்லை என்றால் வேதாகமம் என்பது உங்கள் கையில் இருக்கிற ஒரு வெற்று புத்தகமாகத்தான் இருக்குமே தவிர அது வெற்றி புத்தகமாக இருக்காது. அநேகர் பாருங்கள், இன்று நிறைய பிரிவுகள் இருக்கிறது. எதன் அடிப்படையில் இருக்கிறது? வேதாகமத்தின் அடிப்படையில். வேதாகமத்தினுடைய ஒரு சில வார்த்தைகளை கொண்டு தான் கிறிஸ்தவம் இத்தனை பிரிவுகளாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நானும் நீரும் ஒன்றாய் இருக்கிறது போல இவர்கள் எல்லாம் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொன்னார். இந்த ஒற்றுமை எங்கே போனது? அருமையானவர்களே, வேதாகமத்தை கையாளுகிற நீங்கள் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒற்றுமை மிக முக்கியமானது. வேதத்தை குறித்து பிரசங்கம் செய்கிற நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒற்றுமை மிக அவசியமானது. ஒற்றுமையை ஆண்டவர் விரும்புகிறார். ஒரே பிள்ளைகளாக ஒரே கூட்டமாக இருக்க வேண்டும் என்பது இயேசு விரும்புகிறார்.
வேதமும் இயேசுவும் ஒன்று என்கிறதை இயேசு கிறிஸ்துவை நீங்கள் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்துவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்று கேள்வி கேட்டால் நமக்கு என்ன தெரியும்? வேதாகமம் சொல்லுகிற வரலாறு தெரியும். ஆனால் ஆண்டவருடைய உள்ளமும் இருதயமும் எப்படி தெரியும் என்று சொன்னால் பரிசுத்தாவியானவரோடு கூட அவரோடு கூட இணைந்து கொள்ளுகிற பொழுதுதான் இயேசுவையே நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இயேசுவையே புரிந்து கொள்ள நீங்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேதாகமத்தையும் புரிந்து கொள்ள நீங்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆவியானவர் அதை ஒருங்கிணைக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தயவு செய்து வேதத்துள்ள சில வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக எடுத்து பேசாமல் அதை வாழ்வியலாக்கி பாருங்கள். வேதாகமத்தில் சில வார்த்தைகள் இருக்கிறது, அந்நிய நாமங்களை நமஸ்கரிக்க வேண்டாம் என்று. அப்படியானால் சில பேருந்து நிறுத்தங்கள் எல்லாம் அந்நிய நாமங்கள் கோயில்களில் அல்லது மற்ற தெய்வங்களின் பெயரில் தான் இருக்கிறது. அப்படியானால் என்ன சொல்லி அந்த ஸ்டாப்ல எல்லாம் இறங்குவீங்க? முதல் ஸ்டாப்லேயே இறங்கி நடந்து போவீங்களா? அருமையானவர்களே, நிறைய விஷயங்கள் வேதாகமத்திலிருந்து நாம் புரிந்து கொண்டு அதன்படி வாழ வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. ஆகவே வேதாகமம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்கிற விதங்களில் புரிந்து கொண்டு அதாவது ஆவியான நடத்தலின்படி வெளிப்பட்டால் மட்டுமே நீங்கள் அதில் வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் அதில் விவாதத்தின் பொருளாக மாறி வாழ்க்கையின் ஒற்றுமையை இழந்து விடுவீர்கள் என்கிற நிலைப்பாடை உணர்ந்து நாம் ஒன்றாக செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.